அறங்காவலர் குழு தலைவரை மதிக்காத அர்ச்சகர் நடவடிக்கை எடுக்குமா இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசும்? பொதுமக்கள் கேள்வி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சிங்காரப்பேட்டை பகுதியிலுள்ள ஸ்ரீ வெங்கடரமண சுவாமி திருக்கோவிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக திரு பொன்ராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டதை அடுத்து கோயிலுக்கு வரும் பக்தர்கள் நமது செய்தி சேனல் விசாரித்ததின் அடிப்படையில் இவர் வந்த பிறகுதான் ஒரு கால பூஜை கூட நியாயமாக நடக்கிறது என்று கூறுகின்றனர். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அறங்காவலர் குழு தலைவர் திரு பொன்ராஜ் அவர்கள் அனைத்து மக்களும் வந்து வழிபட வேண்டும் என்று அரவணைத்த நிலையில் ஸ்ரீ வெங்கடராமன் கோவிலில் உள்ள ஆறு சிலைகளும் கொடுக்க முடியாது என்று ஆதிக்க சாதியான நாயுடு சமூகத்தை சார்ந்த பெருமாள் என்பவர் இன்று வரையில் சாதி திமிரோடு வலம் வரும் இந்த பூசாரியை அர்ச்சகர் பதவியில் இருந்து நீக்கி திராவிட மாடர்ன் ஆட்சியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற நிலையை உருவாக்கி தந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவருடைய தவ புதல்வர் தலைமை ஸ்டாலினுடைய வழியில் அறங்காவலர் குழு தலைவராக வந்திருக்கக்கூடிய திரு பொன்ராஜ் அவருடைய வழியில் அன்னதான திட்டமும் ஒரு கால பூஜையை இரண்டு கால பூஜையாக மாற்ற வேண்டும் என்று கேட்டு அனைத்து மதத்தினரும் இஸ்லாத் மற்றும் கிறிஸ்துவ மக்கள், இந்து மக்கள் ஆகிய மூன்று பேரையும் அரவணைக்கக்கூடிய இந்த அறங்காவலர் குழு தலைவர் பொன்ராஜ் அவர்களை கட்டுப்பாட்டில் நிர்வாகத்தை வரவைத்து சீரும் சிறப்புமாக நானூறு ஆண்டுகால இந்த கோவிலை கட்டமைத்து வர வேண்டும் என அறங்காவலர் குழு தலைவரும் அங்கு இருக்கின்ற பொதுமக்களும் கடும் கோபத்துடன் கோரிக்கை வைத்துள்ளனர். உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். எம் நியூஸ் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரியில் இருந்து துரைசா தங்கபாலு.
அறங்காவலர் குழுவாக போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அறங்காவலர் குழு பீரியடில் தான் வந்து ஆய்வாளர் பீரியட்லேயும் அறங்காவலர் குழு பீரியடில் தான் இந்த படிக்கட்டெல்லாம் வந்து சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த மண்டபம் வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற மண்டபம் வந்து கட்டி ஒரு உபயதாரரை பிடிச்சி, திருப்பத்தூரில் சார்ந்த ஒரு உபயதாரரை பிடிச்சி மண்டபம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க ஒரு ஒரு மண்டபம், அதுவும் இப்போது இடிஞ்ச நிலையில் காணப்படுது. ச அந்த ஓடெல்லாம் இடிஞ்ச நிலையில் காணப்படுது. அந்த மண்டபமும் வந்து பார்த்திங்கன்னா உபயதாரரை பிடிச்சி இது பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்த அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா, மேலே சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம், கைப்பிடி கம்பி வந்து போட்டிருக்கிறோம், கைப்பிடி கம்பி போட்டிருக்கோம். மேலேருந்து கீழே வரைக்கும் இத்தனை வருஷமாக இருந்த பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து அகற்றி கோயில் வந்து சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உண்டான இது பண்ணிகிட்ருக்குறோம். ஜுனை வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக வந்து தூர்வாரி சுத்தம் பண்ணாமல் இருந்தது. நம்ம விழா குழுவினர்கள் எல்லாருமே சேர்ந்து ஜுனை வந்து வாரத்துக்கு ஒரு முறை அதை க்ளீன் பண்ணி தண்ணி ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தபத்தமாக வச்சுக்கிறோம். ஏன்னா மலையில் இருக்கிற ஜீவராசிகளும் அந்த தண்ணி தான் பயன்படுத்துது. கோயில் அர்ச்சனைக்கும் நிவேதனம் பண்ணுறதுக்கு பிரசாதம் செய்கிறதுக்குமே அந்த தண்ணி தான் பண்ணுறாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போர் ரிப்பேர் ஆகிடுச்சு. இந்த போர் தண்ணி பிடிஓ கிட்ட சொல்லி ஒரு லட்சத்தி சில்லற ரூபா இதில் வந்து போர் புது போர் மோட்டர் வந்து புதுசாக போட்டுருது. ஆல்ரெடி போட்டிருக்காங்க. அந்த போர் மோட்டரை இப்போ இதானதுனால தண்ணி இல்லாமல் கீழேருந்து தண்ணி பிடிச்சிட்டு போ குடத்தில் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். பிடிஓ சார்கிட்ட சொல்லி எங்கள் திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு எக்கூர் டி செல்வம் அவர்கள் கிட்ட வந்து ப விண்ணப்பம் கொடுத்ததுனால அவரோட மேற்பார்வையில் பிடிஓ கிட்ட கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி புரட்டாசி மாதத்துக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு போர் மோட்டரை போட்டு இப்போ போ மேலே தண்ணி ஏறுதுங்க.
பக்தர்கள் வசதிக்காக மீண்டும் கோரிக்கையாக வைக்கிறீங்களா அரசாங்கத்துக்கு? உங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் பக்தர்கள் வசதிக்காக இன்னும் அதிக தேவையான
பக்தர்கள் இப்போ அங்கே அந்த இடத்துல மேலே வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு போட்டு மேலே போய் மொட்டை அடிக்கிறவங்களுக்கு ஷீட் ஷீட்டு போட்டு பாத்ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறோம். ஆனால் அங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. எவ்வளவோ பேர் போகிறாங்க, மலை ஏறி மேலே போய் சாமி கும்பிட போகிறாங்க. அங்கே வந்து ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது. அது கொஞ்சம் சீர்படுத்தணும். லைட் ஃபெசிலிட்டி அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும். மு கூடிய வரை சோலார் லைட்டு போட்டோம்னா பில்லு கட்டுற பிரச்சனை வராது. அதனால் சோலார் லைட்டு போட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். கீழேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறது அடிக்கடி நம்மளுக்கு பிரச்சனையாகவே இருக்குது. அந்த போர் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த கோயில் நிலத்தில் போட்டிருக்க போர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தண்ணி வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணால் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க.
பக்தர்கள் பாராட்டும் அறங்காவலர் குழு தலைவராக திரு பொன்ராஜ் விளங்குகிறார் என்று தகவல் அடி வருது.
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் யாரும் பாராட்டுறதுக்காக எந்த வேலையும் நம்ம செய்யலைங்க. எல்லா பக்தர்களும், அதாவது அனைத்து இது அரசாங்க கோயில், அனைவரும் சமமாக இந்த கோயிலில் வந்து பூஜை சாமியை வந்து கும்பிடணும், அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த கோயிலில் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம கோயிலில் வந்து இது வரைக்கும் வந்து கோயிலோட வருமானத்தை காட்டாததுனால கோயில் இது வந்து ரொம்ப பழமையான கோயில், இன்னும் பெரு சக்தி வாய்ந்த கோயில். ஆனால் நிறைய டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்குது, லைட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது, மண்டபம் க இல்லை, இந்த மாதிரிலாம். அதே மாதிரி அன்னதானம் இவ்வளோ நாள் பழமையான கோயில் வந்து க க கண்டுக்காமல் யாருமே கண்டுக்காமல் கிடப்பில் போடப்பட்டதுனால இந்த மாதிரி ஒரு நிலை.
இப்போ கோயில் பூசாரிகள் வந்துட்டு ஒரு கால பூஜைன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஒரு கால பூஜையில் பூசாரி ஒருவரேவா இல்லை மாற்றி மாற்றி வராங்களா?
அரசு கெசட்டில் என்ன இருக்குது, அதாவது அறநிலைத்துறையில் என்ன இருக்குன்னா, ஒரே ஒரு பூஜாரி பூஜாரி திரு பெருமாள் என்பவர் வந்து ஒரு கால பூஜை திட்டத்தில் தற்காலிக பூஜாரியாக தான் இது பண்ணியிருக்காங்க.
இல்லை நீங்கள் அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிறீங்க திராவிட மாடல் ஆட்சியில், பூசாரி வந்து வர பக்தர்களுக்கு ஒரு பூஜை செய்யறதில்லன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுது. உங்களுக்கு அந்த தகவல் தெரியுமா? இல்லை தெரிஞ்சும் செவி சாய்க்கலையா?
இல்லை, நம்மளுக்கு தகவல் தெரியும், சரியான முறையில் பூஜை செய்யலை கரெக்டாக. இப்போ பாருங்கள், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் பூசாரிக்கு லீவு, கோயில் திறக்கல.
ம் பக்தர்கள் வருகை வந்துன்றது
வராங்க பாருங்கள், இப்போ இப்போ வண்டியெல்லாம் நிற்கிது, பக்தர்கள் மேலே போயிருக்காங்க. ஆனால் பூட்டி இருக்கிற கோயிலுக்கு தான் அவங்க கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு வராங்க.
ஆனால் உங்களை ஏன் ஒரு அறங்காவலர் தலைவரை ஏன் மதிக்கிறது இல்லையா? இல்லை என்ன குறை குற்றச்சாட்டு?
நம்ம அதுக்காக ஒரு நோ சோகாஸ் நோட்டீஸ் விளக்கம் கேட்டு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து அவரை நெறிப்படுத்தணும், பக்தர்கள் சிரமம் இல்லாமல் சாமி கும்பிட்றதுக்கு பூசாரியை நெறிப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் ஒரு லெட்டர் கொடுத்ததுக்கு அவர் வந்து ஒரு புரட்டாசி மாதத்தில் தற்கொலை முயற்சி பண்ணி நான் அப்புறமா மீண்டு ஒரே வாரத்தில் மீண்டு வந்து திரும்ப கோயிலில் பூஜை பண்ணார்.
ம் ம்
ஓகேங்களா, பூஜை பண்ணார். அப்படி பூஜை ப அதனால் பயப்படுறாங்க, அதிகாரிகள்லாம் பயப்படுறாங்க. ஊர் பொதுமக்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கட்டும் விடு சாமி, அவன் இப்போ எப்படியோ ஒன்று பூஜை பண்ணிட்டோம், நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு
இப்போ சாமி வந்து பக்தர்களுக்காக இல்லை, பூசாரிக்காக தான் சாமி.
அப்படி நடைமுறையாக இருந்திருக்குது. பூசாரி எப்போ வர
இது திராவிட மாடல் ஆட்சியில் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், அனைத்து சாதியினரும் கோயிலில் வழிபடலான்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வந்து முத்தமிழறிஞர் கலைஞரும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் செயல்படுத்தியிருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது பக்தர்கள் வசதிக்காக கோயில் திறக்காம இந்த பூசாரி ஒவ்வொரு டைமும் இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுடைய இந்து சமய HRNCயில் வந்துட்டு தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலாம் இல்லைங்களா?
ம் ம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தாங்க லெட்டர் கொடுத்தோம். அந்த லெட்டருக்கு தான் அவர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. நானும் என் குடும்பமும், அதாவது அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை அடித்து விஷத்தை ஊற்றி ஒரு போயிட்டு ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாரு. அதனால் வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு போலீஸோ மாவட்ட ஆட்சியர்லேருந்து எல்லாருமே பயப்படுறாங்க. அதனால் பக்தர்கள் தான், ம பொதுமக்கள் தான் இந்த ஆட்சியில் பாதிக்கிறாங்க. அதாவது இப்போ சாமி கும்பிட வரவங்களுக்கு ஒரு ஒரு பூசாரி வசம் இந்த கோயில் இருக்குது. அதை வந்து மாற்றுறதுக்கு அறங்காவலர் குழு முயற்சி பண்ணாலும் அது முடியல, அதை வந்து சாத்தியப்படுத்த முடியல.